நான் உங்கள் Warren Buffett. உங்களுக்குத் தெரியுமா, நான் என் வாழ்க்கையில் ஆயிரக்கணக்கான புத்தகங்களை படித்திருக்கிறேன். நான் இப்போது 95 வயதிலும் ஒரு நாளைக்கு 5-6 மணி நேரம் படித்திருக்கிறேன். வாரன், நீங்கள் இதுவரை படித்ததிலேயே மிக முக்கியமான புத்தகம் எது என்று மக்கள் எப்போதும் என்னிடம் கேட்பார்கள். நான் எப்போதும் அதே பதிலை, தயக்கமின்றி, பெஞ்சமின் கிரஹாமின் தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் என்றுதான் சொல்வேன். அந்த புத்தகம் என் வாழ்க்கையை மாற்றியது. பணம், முதலீடு, செல்வத்தை உருவாக்குவது பற்றி நான் எப்படி நினைக்கிறேன் என்பதை அது வடிவமைத்தது. நான் செய்த அனைத்திற்கும் இதுவே அடித்தளம். நான் 19 வயதில் முதன் முதலில் அதை படித்தேன். நான் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் மாணவனாக இருந்தேன். பென் கிரஹாம் என் பேராசிரியராக இருந்தார். அந்த புத்தகத்தை படித்தபோது என் கண்களில் இருந்து செதில்கள் விழுவது போல் இருந்தது. திடீரென்று முதலீடு செய்வது அர்த்தமுள்ளதாக மாறியது. பங்குச் சந்தை உண்மையில் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை புரிந்து கொண்டேன். அந்த புத்தகம் என்னை பணக்காரனாக்கியது. நிச்சயமாக நேரடியாக இல்லை. அந்த புத்தகம் எனக்கு பணத்தை கொடுக்கவில்லை, ஆனால் அது எனக்கு கொள்கைகள், கட்டமைப்பு, செல்வத்தை உருவாக்க எனக்கு அனுமதித்த தத்துவத்தை அளித்தது. இன்று அந்த கொள்கைகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன், ஏனென்றால் இதோ உண்மை. தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரில் உள்ளதை புரிந்து கொண்டு பயன்படுத்தினால் நீங்கள் ஒரு மில்லியனர் ஆகலாம். அவை எனக்கு 70 வருடங்களாக வேலை செய்துள்ளன, அவை உங்களுக்கும் வேலை செய்யும். எனவே இந்த புத்தகத்தின் முக்கிய பாடங்கள், என்னை பணக்காரனாக்கிய பாடங்கள், மேலும் முக்கியமாக உங்கள் முதல் மில்லியன் டாலர்களை அடைய அவற்றை எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதை நான் உங்களுக்கு கூறுகிறேன். முழு புத்தகத்திலும் உள்ள மிக அடிப்படையான கருத்தாக்கத்துடன் ஆரம்பிக்கலாம். கிரஹாம் வேறு எதையும் விட அதிக நேரம் செலவிட்ட கருத்து, அதுதான் முதலீட்டிற்கும் ஊகத்திற்கும் உள்ள வித்தியாசம். பெரும்பாலான மக்கள் இவை இரண்டும் ஒரே விஷயம் என்று நினைக்கிறார்கள். அவர்கள் வார்த்தைகளை ஒன்றுக்கொன்று மாற்றாக பயன்படுத்துகிறார்கள், ஆனால் அவை ஒன்றல்ல.
அவை முற்றிலும் வேறுபட்டவை. இந்த வேறுபாட்டை புரிந்துகொள்வது உண்மையான செல்வத்தை உருவாக்குவதற்கான முதல் படியாகும். கிரஹாம் அதை எவ்வாறு வரையறுத்தார் என்பது இங்கே. ஒரு முதலீட்டு நடவடிக்கை என்பது முழுமையான பகுப்பாய்வின் அடிப்படையில் கொள்கையின் பாதுகாப்பையும் போதுமான வருமானத்தையும் உறுதியளிக்கிறது. மற்ற அனைத்தும் ஊகம்தான். அதை நான் பிரித்துப் பார்க்கிறேன். ஒரு முதலீடு மூன்று பண்புகளைக் கொண்டுள்ளது. முதலில், நீங்கள் முழுமையான பகுப்பாய்வை செய்துள்ளீர்கள். நீங்கள் என்ன வாங்குகிறீர்கள் என்பது உங்களுக்கு புரிகிறது. உங்களுக்கு தொழில், நிதி ஆகியவை தெரியும். நீங்கள் உங்கள் வீட்டுப் பாடத்தை செய்துவிட்டீர்கள். இரண்டாவதாக, கொள்கையின் பாதுகாப்பு. உங்கள் பணத்தை இழக்க வாய்ப்பில்லை. நீங்கள் ஒரு விலையில் எதையாவது வாங்குகிறீர்கள், விஷயங்கள் சரியாக நடக்கவில்லை என்றாலும் நீங்கள் நன்றாக இருக்கப் போகிறீர்கள். மூன்றாவதாக, போதுமான வருமானம். ஒரு அற்புதமான வருமானம் இல்லை, ஒரு வீட்டு ஓட்டம் இல்லை, போதுமானது, நியாயமானது, முதலீட்டை நியாயப்படுத்தும் அளவுக்கு. மற்ற அனைத்தும் ஊகம்தான். விலை உயரும் என்று நினைத்து நீங்கள் எதையாவது வாங்குகிறீர்கள், ஆனால் அதை நீங்கள் முழுமையாக பகுப்பாய்வு செய்யவில்லை என்றால் அது ஊகம். உங்கள் பெரும்பாலான பணத்தை இழக்கக்கூடிய விலையில் நீங்கள் எதையாவது வாங்குகிறீர்கள் என்றால் அது ஊகம். இதோ சாவி. ஊகங்களில் எந்த தவறும் இல்லை. கிரஹாம் சில சமயங்களில் ஊகித்தார். ஆனால் நீங்கள் எதைச் செய்கிறீர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். நீங்களே நேர்மையாக இருக்க வேண்டும். பிரச்சனை என்னவென்றால், பெரும்பாலான மக்கள் முதலீடு செய்வதாக நினைத்துக் கொண்டே ஊகிக்கிறார்கள். அவர்கள் தங்களுக்கு புரியாத பங்குகளை விரைவாக பணக்காரர் ஆகஸ்ட் வேண்டும் என்ற நம்பிக்கையில் அர்த்தமற்ற விலையில் வாங்குகிறார்கள். பின்னர் பணத்தை இழக்கும்போது அவர்கள் அதிர்ச்சியடைகிறார்கள். நான் முதலீடு செய்யத் தொடங்கிய போது கிரஹாமின் அணுகுமுறையை மத ரீதியாக பின்பற்றினேன். எனக்கு புரிந்த விஷயங்களை மட்டுமே வாங்கினேன். கொள்கையளவில் பாதுகாப்பை வழங்கும் விலைகளில் மட்டுமே வாங்கினேன். போதுமான வருமானத்தை நான் இலக்காக கொண்டேன், அற்புதமான வருமானங்களை அல்ல.
என்ன நடந்தது தெரியுமா? பல தசாப்தங்களாக அந்த போதுமான வருமானம் அற்புதமான செல்வமாக இணைந்தது. ஏனென்றால் நான் மோசமான ஊகங்களால் பணத்தை இழக்கவில்லை. உண்மையான முதலீடுகள் மூலம் நான் சீராக, தொடர்ந்து செல்வத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தேன். எனவே அதுதான் தி இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் புத்தகத்திலிருந்து ஒரு பாடம். முதலீட்டிற்கும் ஊக வணிகத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஊக வணிகராக இல்லாமல் முதலீட்டாளராக இருங்கள். அதுதான் அடித்தளம். புத்தகத்திலிருந்து இரண்டாவது பெரிய பாடம் மிஸ்டர் மார்க்கெட்டின் கருத்து. இது கிரஹாமின் மிகவும் அற்புதமான நுண்ணறிவுகளில் ஒன்றாகும். இதை நீங்கள் உண்மையிலேயே புரிந்து கொண்டால், மீண்டும் ஒரு சந்தை வீழ்ச்சியின் போது நீங்கள் ஒருபோதும் பீதியடைய மாட்டீர்கள். பங்குச் சந்தையை ஒரு நபராக கற்பனை செய்து பாருங்கள் என்று கிரஹாம் கூறினார். அவரை மிஸ்டர் மார்க்கெட் என்று அழைப்போம். ஒவ்வொரு நாளும் மிஸ்டர் மார்க்கெட் உங்கள் வீட்டு வாசலில் வந்து உங்கள் பங்குகளை வாங்கவோ அல்லது தனது பங்குகளை உங்களுக்கு விற்கவோ வாய்ப்பளிப்பார். சில நாட்களில் மிஸ்டர் மார்க்கெட் நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் இருப்பார். அவர் உங்களுக்கு மிக அதிக விலைகளை வழங்குகிறார். மற்ற நாட்களில் அவர் மனச்சோர்வடைந்து அவநம்பிக்கையுடன் இருப்பார். அவர் உங்களுக்கு மிகக் குறைந்த விலையில் பொருட்களை வழங்குவார். முக்கிய நுண்ணறிவு இதுதான். மிஸ்டர் மார்க்கெட் மனநோயாளி. அவர் பகுத்தறிவற்றவர். அவரது விலைகள் யதார்த்தத்தை பிரதிபலிக்கவில்லை. அவை அவருடைய உணர்ச்சிகளை பிரதிபலிக்கின்றன. எனவே நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? மிஸ்டர் மார்க்கெட்டின் மனநிலையை நீங்கள் புறக்கணிக்க வேண்டும். உங்களிடம் உள்ளவற்றின் உண்மையான மதிப்பில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். மேலும், உங்களுக்கு நன்மை பயக்கும் போது மட்டுமே நீங்கள் மிஸ்டர் மார்க்கெட்டுடன் பரிவர்த்தனை செய்ய வேண்டும். மிஸ்டர் மார்க்கெட் மகிழ்ச்சியடைந்து உங்கள் பங்குகளுக்கு அபத்தமான அதிக விலைகளை வழங்கும்போது விற்பதைப் பற்றி பரிசீலிக்கவும். அவர் மனச்சோர்வடைந்து அபத்தமான குறைந்த விலைகளை வழங்கும்போது வாங்குவதைப் பற்றி பரிசீலிக்கவும். ஆனால் பெரும்பாலான நேரங்களில் அவரை புறக்கணிக்கவும். அவர் உங்கள் வீட்டு வாசலில் நின்று கொண்டு பைத்தியக்காரத்தனமான சலுகைகளை வழங்கட்டும், அவருடைய மனநிலை உங்களை பாதிக்க விடாதீர்கள்.
இந்த கருத்து நான் சந்தித்த ஒவ்வொரு சந்தை வீழ்ச்சியிலிருந்தும் என்னை காப்பாற்றியது. நான் அவற்றில் பலவற்றைக் கடந்து வந்திருக்கிறேன். 1973 மற்றும் 1974ஆம் ஆண்டுகளில் சந்தை கிட்டத்தட்ட 50% சரிந்தது. மக்கள் பீதியடைந்தனர். மிஸ்டர் மார்க்கெட் கடுமையாக மனச்சோர்வடைந்தார். ஆனால் மிஸ்டர் மார்க்கெட்டின் மந்தநிலை எனக்குச் சொந்தமான வணிகங்கள் பயனற்றதாகிவிட்டன என்று அர்த்தமல்ல என்பதை நான் புரிந்து கொண்டேன். கோகா கோலா இன்னும் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள சோடாவை விற்றுக் கொண்டிருந்தது. வாஷிங்டன் போஸ்ட் இன்னும் செய்தித்தாள்களை வெளியிட்டு வந்தது. இவை உண்மையான மதிப்புள்ள உண்மையான வணிகங்கள். மிஸ்டர் மார்க்கெட் எனக்கு அபத்தமான குறைந்த விலைகளை வழங்கிக் கொண்டிருந்தார். அதனால் மற்றவர்களைப் போல பீதியடைந்து விற்பதற்குப் பதிலாக நான் அதிகமாக வாங்கினேன். மார்க்கெட்டின் மனச்சோர்வை பயன்படுத்திக் கொண்டேன். அவர் மீண்டும் நம்பிக்கையுடன் இருந்தபோது, அவர் எப்போதும் செய்வது போல, அந்த முதலீடுகள் நம்ப முடியாத அளவிற்கு மதிப்புமிக்கதாக மாறியது. 2008ஆம் ஆண்டு நிதி நெருக்கடியின் போது இதேதான் நடந்தது. மிஸ்டர் மார்க்கெட் முழுமையான சரிவை சந்தித்து எல்லாவற்றிற்கும் மிகக் குறைந்த விலையை வழங்கியது. மேலும் மிஸ்டர் மார்க்கெட்டின் மனநிலை தற்காலிகமானது, ஆனால் நல்ல வணிகங்களின் மதிப்பு நிரந்தரமானது என்பதை நான் புரிந்து கொண்டதால் பில்லியன் கணக்கான டாலர் மதிப்புள்ள முதலீடுகளை வாங்கினேன். பெரும்பாலான முதலீட்டாளர்கள் இதை எதிர்மாறாக புரிந்து கொள்கிறார்கள். மிஸ்டர் சந்தை விலைகள் அதிகமாக இருக்கும்போது மகிழ்ச்சியடையும் போது அவர்கள் உற்சாகமடைகிறார்கள், மேலும் அவர் மனச்சோர்வடைந்தால் விலைகள் குறைவாக இருக்கும்போது பயப்படுகிறார்கள். அவர்கள் அதிகமாக வாங்கி குறைவாக விற்கிறார்கள், பணத்தை இழக்கிறார்கள். ஆனால் நீங்கள் சந்தை கருத்தை புரிந்து கொண்டால் நீங்கள் அதற்கு நேர்மாறாகச் செய்கிறீர்கள். விலைகள் குறைவாக இருக்கும்போது நீங்கள் உற்சாகமடைவீர்கள். விலைகள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பீர்கள். நீங்க மலிவா வாங்கி அதிகமா விற்கிறீங்க, அப்புறம் பணம் சம்பாதிக்கிறீங்க. அதுதான் இரண்டாவது பாடம். மிஸ்டர் மார்க்கெட்டை புரிஞ்சுக்கோங்க. அவருடைய மனநிலை மாற்றங்கள் உங்களை பாதிக்க விடாதீர்கள். அவற்றை உங்கள் நன்மைக்காக பயன்படுத்துங்கள். புத்திசாலித்தனமான முதலீட்டாளரிடமிருந்து மூன்றாவது முக்கியமான பாடம் பாதுகாப்பு விளிம்பு பற்றிய கருத்து.
இது முழு புத்தகத்திலும் மிக முக்கியமான கருத்தாக இருக்கலாம். கிரஹாம் இதை முதலீட்டின் மையக் கருத்து என்று அழைத்தார். பாதுகாப்பு விளிம்பு என்றால் என்ன என்பது இங்கே. ஒரு பொருளின் விலை அதன் உண்மையான மதிப்பை விட கணிசமாக குறைவாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் அதை வாங்க வேண்டும். விலைக்கும் மதிப்புக்கும் இடையிலான இடைவெளி, அதுதான் உங்கள் பாதுகாப்பு வரம்பு. நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் தருகிறேன். நீங்கள் ஒரு வணிகத்தை பகுப்பாய்வு செய்து, அது ஒரு பங்கிற்கு $50 மதிப்புடையது என்று முடிவு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் அதை 50க்கு வாங்க வேண்டுமா? இல்லை, ஏனென்றால் உங்கள் பகுப்பாய்வு தவறாக இருக்கலாம். நீங்கள் தவறு செய்திருக்கலாம். நீங்கள் நினைப்பது போல் அந்த வணிகம் மதிப்புமிக்கதாக இருக்காது. ஆனால் நீங்கள் அதை 35க்கு வாங்க முடிந்தால் என்ன செய்வது? இப்போது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு விளிம்பு உள்ளது. உங்கள் பகுப்பாய்வு 20% குறைவாக இருந்தாலும் நீங்கள் நன்றாக இருக்கிறீர்கள். நீங்கள் இவ்வளவு தள்ளுபடியில் வாங்குகிறீர்கள், அதனால் நீங்கள் தீர்ப்பில் பிழைகளிலிருந்து பாதுகாக்கப்படுகிறீர்கள். உங்கள் பகுப்பாய்வில் சரியானவராக இருப்பதன் மூலம் அல்ல, ஆனால் நீங்கள் தவறாக இருக்கும்போது உங்களை பாதுகாக்க போதுமான அளவு பாதுகாப்பு இருக்கும்போது மட்டுமே வாங்குவதன் மூலம் பணத்தை இழப்பதை தவிர்க்கலாம். இந்த கொள்கையை நான் என் வாழ்க்கை முழுவதும் பின்பற்றி வருகிறேன். நான் நியாயமான விலைக்கு எதையும் வாங்க மாட்டேன். நான் நல்ல விலைக்கு மட்டுமே வாங்குவேன். பாதுகாப்பை வழங்கும் விலையில். மதிப்பைப் பற்றி நான் ஓரளவு தவறாக இருந்தாலும் நான் நன்றாக இருப்பேன். உங்களுக்குத் தெரியுமா? இந்த அணுகுமுறை எனக்கு நிறைய வாய்ப்புகளை இழக்கச் செய்கிறது. விலை போதுமான அளவு பாதுகாப்பை வழங்காததால் நான் வாங்காத சிறந்த நிறுவனங்கள் இருந்தன, மேலும் அவற்றில் சில மிகச் சிறப்பாக செயல்பட்டன. ஆனால் அது பரவாயில்லை, ஏனென்றால் நான் செய்த முதலீடுகள் பாதுகாப்பு அளவுடன் கூடியவை, அவை மிகச் சிறப்பாக செயல்பட்டன, மேலும் முக்கியமாக, நான் அதிக பணத்தை இழக்கவில்லை, ஏனென்றால் நான் தவறுகள் செய்தபோது பாதுகாப்பு அளவு என்னை பாதுகாத்தது. கிரஹாம் அதை சரியாகச் சொன்னார். பாதுகாப்பு விளிம்பு எப்போதும் செலுத்தப்படும் விலையைப் பொறுத்தது. அது ஒரு விலையில் பெரியதாகவும், மற்றொரு விலையில் சிறியதாகவும், இன்னும் அதிக விலையில் இல்லாததாகவும் இருக்கும். அதனால்தான் நான் விலையுயர்ந்த பங்குகளை வாங்குவதில்லை, அவை நல்ல நிறுவனங்களாக இருந்தாலும் கூட.
நான் அதிகமாக பணம் கொடுத்தால் எந்த பாதுகாப்பும் இல்லை. என் பகுப்பாய்வில் சிறிய தவறுகள் கூட எனக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே அது மூன்றாவது பாடம். எப்போதும் பாதுகாப்பு அளவை வலியுறுத்துங்கள். பொருட்களை அவற்றின் மதிப்பில் அல்ல, அவற்றின் மதிப்பிற்கு கீழே வாங்கவும். அந்த இடைவெளி உங்களை பாதுகாக்கிறது மற்றும் காலப்போக்கில் நீங்கள் பணம் சம்பாதிப்பதை உறுதி செய்கிறது. இப்போது இந்த புத்தகத்திலிருந்து நான்காவது பெரிய பாடமும் இதன் நடைமுறை பாடமும் டாலர் செலவு சராசரி மற்றும் நீண்ட கால முதலீட்டிற்கான சூத்திரமாகும். பெரும்பாலான முதலீட்டாளர்களுக்கு கிரஹாம் ஒரு எளிய அணுகுமுறையை பரிந்துரைத்தார். பங்குகள் மற்றும் பத்திரங்களின் பல்வகைப்பட்ட போர்ட்ஃபோலியோவில் ஒரு நிலையான தொகையை தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள். அவ்வப்போது சமநிலையை ஏற்படுத்துங்கள். நீண்ட காலத்திற்கு காத்திருங்கள். அவ்வளவுதான். இதுதான் முழு உத்தி. இதைத்தான் இப்போது டாலர் செலவு சராசரி என்று அழைக்கிறோம். சந்தை ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒவ்வொரு மாதமும் அதே தொகையை முதலீடு செய்கிறீர்கள். விலைகள் அதிகமாக இருக்கும்போது உங்கள் நிலையான முதலீடு குறைவான பங்குகளை வாங்குகிறது. விலைகள் குறைவாக இருக்கும்போது அது அதிக பங்குகளை வாங்குகிறது. காலப்போக்கில் இது ஒரு பங்கிற்கான உங்கள் செலவுகளை சராசரியாக கணக்கிடுகிறது. நீங்கள் சந்தைக்கு ஏற்றவாறு நேரத்தை திட்டமிட முயற்சிக்கவில்லை. நீங்கள் புத்திசாலித்தனமாக இருக்க முயற்சிக்கவில்லை. நீங்கள் மாதந்தோறும் வருடா வருடம் தொடர்ந்து முதலீடு செய்கிறீர்கள். பெரும்பாலான மக்களுக்கு இது மிகவும் புத்திசாலித்தனமான அணுகுமுறை. இது வருமானத்தை அதிகரிப்பதால் அல்ல, மாறாக இது எளிமையானது, நிலையானது. நீங்கள் இதை நீண்ட நேரம் செய்தால் இந்த வழியில் செல்வத்தை உருவாக்குவது கிட்டத்தட்ட உறுதி. நான் உங்களுக்கு சில எண்களை தருகிறேன். நீங்கள் ஒரு இண்டெக்ஸ் ஃபண்ட் குறியீட்டு நிதியில் மாதத்திற்கு $500 முதலீடு செய்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அது வருடத்திற்கு $6,000. பெரிய தொகை இல்லை, ஆனால் நிலையானது. 10% சராசரி ஆண்டு வருமானத்துடன் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக உங்களிடம் சுமார் $1 மில்லியன் இருக்கும். நீங்கள் உங்கள் சொந்த பணத்தில் $1,80,000 முதலீடு செய்தீர்கள். கூட்டு வட்டி அதை 1 மில்லியனாக மாற்றியது. அதுதான் நிலையான நீண்ட கால முதலீட்டின் சக்தி. நீங்கள் புத்திசாலியாக இருக்க வேண்டிய அவசியமில்லை.
நீங்கள் வெற்றி பெறும் பங்குகளை தேர்ந்தெடுக்க வேண்டியதில்லை. நீங்கள் தொடர்ந்து முதலீடு செய்து கூட்டு வட்டிக்கு வேலை செய்ய நேரம் கொடுக்க வேண்டும். கிரஹாம் இதை புரிந்து கொண்டார். பெரும்பாலான மக்களுக்கு சந்தையை வெல்ல முயற்சிப்பது மதிப்புக்குரியது அல்ல என்று அவர் கூறினார். பன்முகப்படுத்தப்பட்ட போர்ட்ஃபோலியோவில் முதலீடு செய்யுங்கள், அதில் தொடர்ந்து சேர்க்கவும், பொறுமையாக இருங்கள். அதுதான் செல்வத்திற்கான பாதை. இப்போது நான் தனிப்பட்ட பங்கு தேர்வில் கவனம் செலுத்தியதால் அதைவிட சிறப்பாகச் செய்துள்ளேன். ஆனால் அது என் வாழ்க்கையை வணிகங்களை படிப்பதற்காக அர்ப்பணித்ததால்தான். முதலீட்டிற்கு வெளியே வேலைகள் மற்றும் வாழ்க்கையைக் கொண்ட பெரும்பாலான மக்களுக்கு கிரஹாமின் சூத்திரம் புத்திசாலித்தனமானது. அது நான்காவது பாடம். தொடர்ந்து முதலீடு செய்யுங்கள், பன்முகப்படுத்துங்கள், நீண்ட காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்ளுங்கள். எளிமையானது, ஆனால் நம்ப முடியாத அளவிற்கு சக்தி வாய்ந்தது. புத்திசாலித்தனமான முதலீட்டாளரின் ஐந்தாவது பாடம் மனோபாவம் பற்றியது. முதலீடு என்பது அறிவை பற்றியது அல்ல, அது மனநிலையை பற்றியது என்று கிரஹாம் கூறினார். விஷயங்கள் தவறாக நடக்கும்போது பீதியையும், விஷயங்கள் நன்றாக நடக்கும்போது பேராசையையும் தவிர்க்க உங்களுக்கு மனநிலை தேவை. இது மிகவும் முக்கியமானது. தவறான மனநிலையைக் கொண்டிருந்ததால் முதலீடு செய்வதில் தோல்வியடைந்த நம்ப முடியாத புத்திசாலிகளை நான் அறிவேன். அவர்கள் விபத்துகளின் போது பீதியடைந்தனர். பொருளாதார ஏற்றத்தின் போது அவர்கள் பேராசை கொண்டவர்களாக இருந்தனர். உணர்ச்சிகள் தங்கள் முடிவுகளை இயக்க அனுமதித்தனர். குறிப்பாக புத்திசாலித்தனமாக இல்லாத, ஆனால் சரியான மனநிலையைக் கொண்டவர்களை நான் அறிந்திருக்கிறேன். அவர்கள் அமைதியாக இருந்தார்கள். அவர்கள் தங்கள் கொள்கைகளில் உறுதியாக இருந்தார்கள். பயமோ பேராசையோ தங்கள் தீர்ப்பை மீறவிடவில்லை. அவர்கள் செல்வந்தர்களானார்கள். சரி, சரியான குணம் என்ன? முதலில் உங்களுக்கு பொறுமை தேவை. உண்மையான செல்வம் சேர நேரம் எடுக்கும், பொதுவாக பல தசாப்தங்கள் ஆகும். நீங்கள் அவசரப்பட முடியாது. விரைவான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் காத்திருக்க தயாராக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, உங்களுக்கு ஒழுக்கம் தேவை. சங்கடமாக இருந்தாலும் சரி, மற்றவர்கள் வித்தியாசமாக ஏதாவது செய்தாலும் சரி, அதிக விலைக்கு விற்கப்பட்டாலும் சரி, உங்கள் முதலீட்டுக் கொள்கைகளை பின்பற்ற வேண்டும். மூன்றாவதாக, உங்களுக்கு உணர்ச்சிக் கட்டுப்பாடு தேவை. சந்தையின் ஏற்ற இறக்கங்கள் உங்கள் மனநிலையை பாதிக்க அனுமதிக்கக்கூடாது.
பங்குகள் சரியும் போது நீங்கள் பேரழிவை உணரக்கூடாது. அவை உயரும்போது நீங்கள் மகிழ்ச்சியடையக்கூடாது. நீங்கள் சமநிலையான, பகுத்தறிவுள்ள, அமைதியாக இருக்க வேண்டும். கிரஹாம் இதை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தினார். முதலீட்டாளரின் முக்கிய பிரச்சனை அவருடைய மோசமான எதிரியும் கூட அவரேதான் என்று அவர் கூறினார். உங்கள் உணர்ச்சிகள் உங்களை நாசப்படுத்த முயற்சிக்கும். உங்கள் பயம் மோசமான நேரத்தில் விற்கச் சொல்லும். உங்கள் பேராசை மோசமான நேரத்தில் வாங்கச் சொல்லும். இந்த தூண்டுதல்களை நீங்கள் எதிர்க்க வேண்டும். உங்கள் உணர்ச்சிகளை புறக்கணித்து சரியான கொள்கைகளை பின்பற்றும் மனநிலையை நீங்கள் கொண்டிருக்க வேண்டும். அதுதான் வெற்றிகரமான முதலீட்டாளர்களையும் தோல்வியுற்றவர்களையும் வேறுபடுத்துகிறது. இதை நான் கிரஹாமிடமிருந்து ஆரம்பத்தில் கற்றுக்கொண்டேன். அது என் முழு வாழ்க்கைக்கும் உதவியது. ஒவ்வொரு சந்தை வீழ்ச்சியின் போதும் மற்றவர்கள் அனைவரும் பீதியடைந்தாலும் நான் அமைதியாக இருந்தேன். கிரஹாமின் கொள்கைகளை நான் நினைவு கூர்ந்தேன். நான் விலையில் அல்ல, மதிப்பில் கவனம் செலுத்தினேன். மற்றவர்கள் விற்கும்போது நான் வாங்கினேன். அந்த குணம், அந்த உணர்ச்சிபூர்வமான ஒழுக்கம் எனக்கு பில்லியன் கணக்கான மதிப்புடையது. நான் மற்றவர்களை விட புத்திசாலி என்பதால் அல்ல, ஆனால் என் உணர்ச்சிகளை சிறப்பாக கட்டுப்படுத்த முடியும் என்பதால் கிரஹாம் எனக்கு எப்படி என்று கற்றுக் கொடுத்தார். அது ஐந்தாவது பாடம். சரியான மனநிலையை வளர்த்துக் கொள்ளுங்கள். பொறுமையாகவும் ஒழுக்கமாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் நிலையாக இருங்கள்.